தமிழ்நாடு அரசு முதன்முறையாக பொருளாதார ஆய்வறிக்கையை தாக்கல் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தமிழ்நாடு அரசு முதன்முறையாக பொருளாதார ஆய்வறிக்கையை தாக்கல் செய்ய இருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். கூடுதல் விவரங்களை செய்தியாளர் ஷெலினா வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் ஷெலினா, கூடுதல் விவரங்கள்.
தமிழ்நாடு அரசின் 2025-2026 ஆண்டிற்கான நிதிநிலை அறிக்கை என்பது வரக்கூடிய மார்ச் 14ஆம் தேதி தாக்கல் செய்யப்பட இருக்கிறது. ஏற்கனவே அதற்கான ஏற்பாடுகள் அனைத்தும் செய்யப்பட்டு வரக்கூடிய நிலையில் இந்த குறிப்பாக நிதிநிலை அறிக்கை தாக்கல் செய்யப்படும் பொழுதே இந்த ஆண்டு முதல் முறையாக தமிழ்நாடு அரசு பொருளாதார ஆய்வு அறிக்கையை தாக்கல் செய்யப்பட இருப்பதாக தற்பொழுது தமிழ்நாடு அரசு சார்பில் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது. குறிப்பாக இந்த பொருளாதார ஆய்வறிக்கை என்பது மாநிலத்தின் பொருளாதார நிலைமை, அதே போல உள்நாட்டு உற்பத்தி எவ்வாறு இருக்கிறது என்பது தொடர்பாக இந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் இடம்பெற்றிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அதே போல மாநிலத்தின் பொருளாதார வளர்ச்சி என்பது 2025 2026 ஆண்டில் எப்படி இருக்கும், அடுத்து வரக்கூடிய ஆண்டில் புதிதாக எந்தெந்த திட்டங்களை தொடங்கப்பட இருக்கிறார்கள், அதற்கான பொருளாதார வளர்ச்சி என்பது தமிழ்நாட்டில் எந்த அளவிற்கு இருக்கிறது, அதே போல மாநில அரசு ஏற்கனவே செயல்படுத்தி வரக்கூடிய திட்டங்கள் எந்த திட்டங்கள் சிறப்பாக செயல்பட்டிருக்கிறது, அதன் மூலமாக பொருளாதாரம் எந்த அளவிற்கு உயர்ந்திருக்கிறது என்பது தொடர்பாக பல்வேறு அம்சங்கள் இந்த பொருளாதார ஆய்வறிக்கையில் இடம்பெற்றிருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கதாக பார்க்கப்படுகிறது. இந்த நிலையில் முதல் முறையாக தமிழ்நாடு அரசு இந்த முறை நிதிநிலை அறிக்கையுடன் சேர்த்து பொருளாதார ஆய்வறிக்கையும் வெளியிடப்பட இருப்பதாக தற்போது தமிழ்நாடு அரசு சார்பில் தகவல் என்பது வெளியாகி இருக்கிறது.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி ஷெலினா.